Pandian stores தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை இந்த சீரியலில் upcoming வரப்போகிற ஒரு எபிசோட் பற்றின அப்டேட்ஸ் தான் பார்க்க போகிறோம். இல்லை பார்த்தீங்கன்னா மாமா கேரக்டர் பழனி கேரக்டர் ஆக்ட் பண்ணுவார்ல, ஸோ அவருக்கு வெட்டிங் நடக்கிறதுக்கு. ஆனால் அவருக்கு ஜோடியாக யார் வர போகிறாங்கன்ற இன்னும் அப்டேட்ஸ்லாம் நமக்கு தெரிய வரல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சோஷியல் மீடியாவில் அந்த இதில் ராஜியோட அண்ணன் குமார் ரோல் ஆக்ட் பண்ணுவார்ல, ஸோ அவர் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். எங்களால் சித்தப்பாக்கான ஒரு சின்ன முயற்சி நல்ல நல்லது நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இவரோட வெட்டிங் நடக்கிறதுக்கு யார் வந்து பேரா வர போகிறாங்கன்ற அப்டேட்ஸ்லாம் கூடிய சீக்கிரம் வந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஜுவல்ஸ் எல்லாம் கவரிங்னு தெரிஞ்சிருமோன்னு ரொம்பவே பயந்துட்டு இருப்பாங்கல்ல. ஸோ இந்த வெட்டிங்கில் வந்து அது தொலைஞ்சு போகிற மாதிரி ட்ராமா அதாவது பிளான் பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு வந்து டாக் போயிட்டுருக்கு. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம், இவங்க டீமாக சேர்ந்து எல்லோரும் டான்ஸ் ஆடிருப்பாங்க லேடிஸ் ஷூட்டிங் ஸ்பாட்டில். அதில் அரசி வந்து பார்த்திங்கன்னா அவங்க கழுத்தில் தாலி இருக்க மாதிரியான ஒரு இதுவும் பார்த்துருப்போம். அந்த வீடியோ ஷார்ட்ஸாகவும் நம்ம போட்டிருந்துரோம் சேனலில். அதில் வந்து பார்த்திங்கன்னா குமரவேல் கூட அவங்களுக்கு வெட்டிங் நடந்துருது போல். அரசி வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது மேரேஜ் பண்ணிக்கணும்னு குமரவேல் வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ பழி வாங்கணுன்ற எண்ணத்தில் தான் இருப்பார். ஆனால் இவங்களோட மேரேஜும் வந்து பார்த்திங்கன்னா பழனியோட வெட்டிங் அப்போயே நடந்துருது போல். ஸோ இதெல்லாம் பொறுத்து இந்த எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சீரியல் வந்து நிறைய பேர்ஸ் இருக்காங்க. ஸோ உங்களோட மோஸ்ட் ஃபேவரட் ஜோடி யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சீரியல் ஆர்டிஸ்ட் பற்றின updates, behind the scenes, shooting spot மூமெண்ட்ஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. For more exclusive updates and videos, please subscribe our channel.